நண்பர்களே, இப்ப நான் உங்களுக்கு சொல்லப் போகிற கதை உண்மை சம்பவம் என்பதை புரிஞ்சுக்கணும். இந்த கதையை கடைசி வரை கேட்டா உங்களுக்கு வாழ்க்கைக்கான கதவு நிச்சயம் திறக்கும். வாங்க கதைக்குள்ள போகலாம். காசி நகரத்தோட ஓரமா இருக்கிற ஒரு சின்ன மைதானம். அங்கதான் மீனாட்சி தினமும் பயிற்சி எடுப்பாள். மீனாட்சி ஒரு குத்துச்சண்டை வீராங்கனை. அடுத்த வாரம் நடக்கிற தேசிய அளவிலான போட்டி, அதுல ஜெயிச்சாதான் அவளோட ஏழை குடும்பத்தோட வாழ்க்கையே மாறப்போகுது. அதனால தினமும் வியர்வை சொட்ட கைகள் நடுங்கிற அளவுக்கு பயிற்சி எடுப்பாள். அந்த இரவு, ஒரு நாள் இரவு மழை நனைய பயிற்சி முடிச்சிட்டு வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தா மீனாட்சி. அப்போ ஆளே இல்லாத ஒரு சந்துல 4 பேர் அவளுக்கு முன்னாடி வந்து நின்னாங்க. கையில கத்தி, முகத்துல சிரிப்பு. பார்த்தாலே புரிஞ்சிடும் நல்லவங்க இல்லைன்னு. மீனாட்சி தைரியமானவள் தான், தற்காப்பு கலையெல்லாம் தெரியும். ஆனா 4 பேர் கத்தி கையில இருந்தா எவ்வளவு தைரியம் இருந்தாலும் பயம் வரத்தான் செய்யும். அவளை அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல அவள் நிலை தடுமாறி கீழே விழுந்துட்டா. அப்போ அவளோட மனசுக்குள்ள இருந்து வந்த ஒரே வார்த்தை ஓம் நமசிவாய. அந்த அசாதாரண மனிதர். அடுத்த நொடி இருட்டுக்குள்ள இருந்து ஒரு மனிதர் வெளியே வந்தார். உடம்பு முழுக்க திருநீரு, தலையில கொண்டை. பார்த்தா ஒரு சாதாரண சாது மாதிரி தான். ஆனா அவரோட கண்கள்ல ஒரு வித்தியாசமான ஒளி இருந்தது. அந்த ரவுடிகள் அவரை பார்த்து சிரிச்சாங்க. அவரை அடிக்க போனாங்க. ஆனா ஒரே நொடியில அந்த மனிதர் அசைந்த வேகம் மின்னல் மாதிரி இருந்தது. அவர் கொடுத்த ஒரு பஞ்ச், ஒரு குத்து, மீனாட்சி இதுவரை பார்த்த எந்த பாக்ஸிங் பஞ்சுக்கும் சமம் இல்ல. நொடி பொழுதுல அந்த 4 பேரும் அடிபட்டு பயந்து ஓடிட்டாங்க. அந்த வார்த்தைகள் மீனாட்சி எழுந்து நிக்க முயற்சி பண்ணினா. அந்த மனிதர் அவளுக்கு கை கொடுத்து தூக்கினார். அவள் நன்றி சொல்ல வாய் திறக்கிறதுக்குள்ள அவர் மெல்ல சொன்னார், பயம் உன்னோட எதிரி இல்ல, அது மனசுல வர்ற ஒரு சின்ன திரைதான். உன் கைகள்ல இருக்கிறது வெறும் வலிமை கிடையாது, அது தர்மத்துக்காக எழும் சக்தி. போர்க்களத்துல உடம்பு மட்டும் அசையாதே, உன் ஆன்மா அசையணும், அவ்வளவுதான் சொல்லிவிட்டு அவர் இருட்டுக்குள்ள மறைஞ்சிட்டார். வெற்றிக்கான போராட்டம், தேசிய போட்டியோட இறுதிச் சுற்று. எதிராளி ரொம்ப பலசாலி. ஒரு கட்டத்துல மீனாட்சி சோர்ந்து போற மாதிரி இருந்தது. அப்போ அந்த இரவு அந்த சாது அவர் சொன்ன வார்த்தைகள் அவளோட மனசுக்குள்ள ஒலிச்சது. அவள் கண்களை மூடி சிவனை நினைச்சா. அடுத்த நொடி அவளோட கைகள்ல ஒரு புதுசா வேகம் வந்தது. எதிராளி என்ன பண்ண போறான்னு முன்னாடியே உணர்ந்து ஒரு மின்னல் வேகத் தாக்குதல். வெற்றி மீனாட்சிக்கே. முடிவு வெற்றி கிடைச்ச பிறகு மீனாட்சி அந்த பழைய இடத்துக்கு போய் தேடினா. யாருமே இல்ல. ஆனா அங்க இருந்த ஒரு பழைய சிவன் கோயில்ல அன்றைக்கு பார்த்த அதே திருநீறு வாசனை. அப்போதான் அவளுக்கு புரிஞ்சது, கடவுள் நேர்ல வந்து காப்பாற்றணும்னு இல்ல. சில நேரம் வலிமையா, சில நேரம் வழிகாட்டுதலா நம்ம வாழ்க்கையில வந்து காப்பாற்றுவார்.